Hi friends, என்ன இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க தெரியுமா? நான் முருங்கைக்கீரையை வச்சுருக்கிறதுலேருந்தே தெரியும், இதை வச்சு தான் ஒரு டிஷ் செய்ய போகிறேன். வேறு ஒன்றும் இல்லை, இட்லி பொடி செய்ய போகிறேன். என்ன murungaikeeraiயில் இட்லி பொடின்னு நினைக்காதீங்க, உண்மையிலுமே அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா இதை அடிக்கடி செய்வீங்க. பசங்களுக்கு முருங்கைக்கீரை வந்து இப்போ ரொம்ப பசங்க சாப்பிட்றது கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி பொடியில் வச்சு கொடுத்துருங்க, வித்தியாசம் தெரியாமல் அவங்க பாட்டு சாப்பிடுவாங்க. இதை வந்து நெய்யில் பொரித்து போட்டோம்னா தான் அந்த வாசனை இருக்கும். நெய்யில் தான் இதை பொரிக்க போகிறோம். நான் முக்கால்வாசி உருவிட்டேன். அது மாதிரி முருங்கைக்கீரை உருவும் போது இது எப்படின்னா இலை இலையெல்லாம் உருவாதீங்க, இந்த மாதிரி ஃபுல்லாக அது மெயின் காம்பை விட்டுட்டு சைடில் இருக்கல இந்த மாதிரி கொத்து கொத்தாக போட்டிங்கன்னா தான் நம்மளுக்கு பொரிக்கவும் நல்லாயிருக்கும். இந்த காம்பு வந்து நான் வந்து பிஞ்சு கீரையாக தான் எடுத்திருக்கேன். ரொம்ப இங்கே பாருங்க, ரொம்ப முத்துன கீரை இல்லை. இந்த காம்புமே வந்து கையால் கிள்ளுனாலே ஒடிஞ்சிரும், அந்த அளவுக்கு தான் இருக்குது. நீங்கள் பொடி நுணுக்குனாலும் அந்த மாதிரி கீரையாக நுணுக்கு, ரொம்ப முத்துன கீரையெல்லாம் வேண்டாம். இந்த மாதிரி கீரை கிடச்சிதுன்னா இந்த கொத்தோடு போடுறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி போட்டு போட்டு கிள்ளி வச்சுக்கோங்க. இதை நான் வந்து எப்படி செய்கிறோங்கிறத வீடியோவில் காட்டுறேன். முருங்கைக்கீரையை தான் நம்ம ஃபஸ்ட்டு பொரிக்க போகிறோம். நெய் ஊற்றிக்கலாம், போதும். வந்து நம்ம உருவி வச்ச முருங்கைக்காயை போட்டுருவோம். லோ ஃப்ளேமில் பொறுமையாக நெய்யை உருக்கும் போது முருங்கைக்கீரை போட்டு உருக்குவாங்க தெரியுமா, அதை வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த முருங்கைக்கீரை எடுத்து போட்டு உதுத்து உப்பு போட்டு சாப்பிட்டோம்னா சாதத்தில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு வாசனை. நெய்யில் வந்து முருங்கைக்கீரை போடும்போது அது ஒரு வாசனை அடிக்கும். அதுக்காக தான் அந்த நெய்யில் பொரிக்கிறது. உங்களுக்கு நெய் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெயில் கூட செஞ்சுக்கலாம். நம்ம பொடிக்கு வறுக்கிறது நல்லெண்ணெய் தானே போட்டு வறுப்போம், அப்படி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இது பொறுமையாக இருக்கட்டும். அப்படியே நம்ம வந்து கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்துட்டே இருக்கணும். இப்போ வந்து கட்டி பெருங்காயம் போட்டுக்குவோம். அதை நான் துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுருவோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போடலாம். அதாவது ஓரளவு தான் போடணும், அந்த வாசத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்பயே நல்லா கிறிஸ்பி ஆகுது. ஓகே, இப்போ வந்து ஒரு முக்கால் பங்கு வந்து நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு முருங்கைக்கீரை. ஓகேவா, இதை எடுத்து வச்சுருவோம். நம்ம திருப்பி உளுந்து மிளகா எல்லாம் வந்து வறுத்ததுக்கப்புறம் திருப்பி இதை போட்டு அதோட எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கிளறணும். அப்போ இன்னும் கிறிஸ்பி ஆகிடும். சவுண்டு கேட்குதாங்க பாருங்க, கிறிஸ்பியாக இருக்கு பாருங்க. இப்போ இதில் உளுந்து போட்டுருவோமா?
எவ்வளோ உளுந்து போடுறேன் பாருங்க. தோல் உளுந்து தான் யூஸ் பண்ணுறேன். நல்லா இந்த கரண்டியில் ஒரு கரண்டி போடுறேன், அப்புறம் கொஞ்சம் போடுறேன். ஆ ஓகே, உளுந்தும் நல்லா செவந்துருச்சு. எப்படி செவந்துருச்சு பார்த்தீங்களா? இதையும் எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ வந்து கடலப்பருப்பு போட்டுக்கலாம். அடுத்தது முழு கொத்தமல்லி. கடலப்பருப்பு எந்த பங்கோ அதை விட கொஞ்சம் கூட போட்டுருவேன். போதும். இதுவும் நல்லா செவரணும். மிளகா வந்து எவ்வளோ வேணுமோ அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்காங்க. நாங்கள் கொஞ்சம் காரம் சாப்பிடுவோம், அதனால கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருக்கேன். பொடி நுணுக்கும் போது நம்ம எல்லா பொருளையும் வந்து பக்கத்தில் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து இது தீயங்கட்டி எடுக்கும். அதாவது ரொம்ப செவந்துருச்சுன்னா கசந்துருன்னு சொல்லுவாங்க பொடி. அதனால எல்லாத்தையும் பக்கத்து பக்கத்தில் வச்சுக்கணும். இதுவுமே வந்து உளுந்தோடு சேர்த்து இதெல்லாம் வறு வந்து நம்ம வறுக்கலாம். நான் அப்படின்னு செய்வேன். சில நேரத்தில் வந்து நம்ம கொஞ்சமாக செய்யும் போது டக்குன்னு செவந்துரும். அதனால தனித்தனியாக செ எல்லாத்தையும் வறுத்து வச்சோம்னா ஈவனாக இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. இப்போ லாஸ்ட்டாக என்ன செய்யணும், எல்லாத்தையும் போட்டு திருப்பி ஒரு கிளறி கிளறி அப்புறம் ஆற வச்சு நம்ம நுணுக்க வேண்டியதுதான். இப்போ வந்து வரமிளகாய் போட்டுருவோம். கை விடாமல் கிளறணும். அப்பப்போ ஒரு நிமிஷம் விட்டு விட்டு கிளறணும், அவ்வளோதான். ரொம்ப நேரம் அப்படியே விட்டுட்டிங்கன்னாக்கா ஒரு பக்கம் மட்டும் தீஞ்சு போயிடும். அதனால கொஞ்சம் பக்கத்துலேயே நின்று வறுக்கணும். அதாங்க. ஓகே, நல்லா செவந்துருச்சா? இப்போ வந்து பூண்டு பல் போட்டுக்கோங்க. தோலோட யூஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக தான் பூண்டு போடணும். நம்ம முன்னாடி வறுத்ததெல்லாம் இதெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு கிளறி கிளறி ஆஃப் பண்ணிடுவோம். பொடி வந்து நம்ம கல்லுப்பு போட்டு தான் நுணுக்கணும், சால்ட்டு போடக்கூடாது. எல்லாமே பார்த்தீங்களா ஒரே மாதிரி செவந்திருக்கு. ம் ஆஃப் பண்ணிடுவோமா? இதை ஆற வச்சு நம்ம அரைச்சிட்டு வர வேண்டியதுதான். இப்போ இந்த ஜாரில் வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோமா, இதில் வந்து கல் உப்பு போடலாம்.
இதை வந்து நம்ம நல்லா கொர கொரன்னு நுணுக்கணும், ரொம்ப நைஸாக நுணுக்கக்கூடாது. இது நல்லா நுணுக்கிட்டு வந்துடுறேன். இப்போ நல்லா நுணுக்கிட்டு வந்துட்டேன். பாருங்க, நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும், ரொம்ப நைஸாலாம் இருக்கக்கூடாது. தெரியுதா? ஓகே, இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தோசை ஊற்றி இன்றைக்கி இதை டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தோசை ஊற்றிட்டு வந்துட்டேன். பொடியை சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நல்லா குண்டாக தோசை ஊற்றிங்க, நான் அப்படி தான் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி அந்த பொடியை கலக்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் சொன்னேன், பொடி பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தெரியவும் தெரியாது முருங்கைக்கீரை சேர்த்தது. ஆனால் வாசனை மட்டும், ஆனால் என்னமோ ஒரு வாசம் இருக்குது வாசம் இருக்குன்னு மட்டும் கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா அந்த முருங்கைக்கீரை வந்து அந்த நெய்யில் பொரிஞ்சு அந்த வாசனை இருக்குது பாருங்களேன், சொல்ல வார்த்தையே இல்லை, அப்படி இருக்கும். ஏன்னா நம்ம நெய் இப்போ வந்து வெண்ணெய் உருக்கும் போது முருங்கைக்கீரை போட்டு அதை பொரித்து அதை எடுத்து சாப்பிட்டவங்களுக்கு அது உண்மையான வாசனை என்னன்னு தெரியும்ல. இது அப்படியே இருக்கும், நெய்யில் பொரிஞ்ச வாசனை அப்படியே இருக்கும். இது வந்து பசங்களுக்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அவங்களுக்கு தெரியவே தெரியாது முருங்கைக்கீரை அதில் இருக்குன்னு. வந்து முருங்கைக்கீரை வந்து என் பையனுக்கும் பிடிக்காது, என் பொண்ணுக்கும் பிடிக்காது. அதுக்காகவே இந்த பொடியை செஞ்சு செஞ்சு நான் ஸ்கூலுக்கு கொடுக்கும்போது என்ன பண்ணுவேன், இட்லி ஊற்றி நல்லா கட் பண்ணி நெய் ஊற்றி இந்த பொடியும் போட்டு கிளறி ஒரு நல்லா லைட்டாக வறுப்பேன். எண்ணெய் சட்டியில் போட்டு லைட்டாக வறுத்து அப்படியே டிஃபன் பாக்ஸில் கொடுத்து விடுவேன். சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்கும்பாங்க. அது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஏன்னா அயன் சத்து இதெல்லாம் இந்த மாதிரி கீரையில் இருந்ததுன்னா நம்ம வேறு எப்படி கொடுக்குறது, இது மாதிரி தான் கொடுக்க முடியும். தெரியாமல் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை, அதை தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்களும் வீட்டில் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்லேயும் இதுமாதிரி முருங்கைக்கீரை சாப்பிடாத பிள்ளைங்க இருந்ததுன்னா இந்த மாதிரி தெரியாமல் நுணுக்கி கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.